அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பார்ந்த மாணவர்களே, நம்முடைய பாடமான மூன்று அடிப்படைகள் அல் உசூலு ஸலாசா என்ற புத்தகத்தினுடைய தொடர்ச்சியில் இருக்கிறோம். சென்ற வகுப்பில் நம்ம வந்து எங்கே நிறுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இபாதத், அதாவது இபாதாவுடைய வகைகள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதில் வந்து ஒவ்வொரு இபாதாவினுடைய ஆதாரங்களை வந்து பார்த்து அந்த ஆதாரத்தின் மூலமாக அதனை இபாதாவென்று நம்ம நிரூபிக்கிறோம். சரியா? அப்போ என்ன பார்த்தோம்? துஆ பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து ஹவுஃப் பார்த்தோம். அதாவது அல்லாஹ்விடத்தில் கேட்டல் அது ஒரு இபாதா, அல்லாஹ்வை பயப்படுதல் அது ஒரு இபாதா அப்படிங்கிறதுக்கு ஆதாரங்களை பார்த்தோம். அதை தொடர்ந்து நம்ம பார்க்க வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆசிரியர் சொல்றாரு, வ தலீலுர் ரஜா. ரஜா என்று சொன்னால் என்ன? ரஜா என்று சொன்னால் அல்லாஹ்விடத்துல நம்ம நாட்டம் வைப்பது, ஹோப், அல்லாஹ்விடத்துல நம்ம எதிர்பார்த்து இருத்தல், அதான் ரஜா. அது ஒரு இபாதா. அல்லாஹ்விடத்துல மட்டும்தான் நம்ம எதிர்பார்க்கணும். அதாவது அல்லாஹ்விடத்துல எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களும் இருக்கும்ல, அல்லாஹ்விடத்துல மட்டும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள், அது அல்லாஹ்விடத்துல மட்டும்தான் எதிர்பார்க்கணும். அல்லாஹ்விடத்துல எதிர்பார்க்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் அல்லாதவர்களிடத்துல எதிர்பார்த்துட்டோம்னு சொன்னா அது என்ன ஆயிரும்? ஷிர்காயிரும். இப்ப நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் அல்லாஹ், நம்முடைய இபாதத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் அல்லாஹ், அதே போல் நம்மை சொர்க்கத்திற்கு நுழை செய்யக்கூடியவன் அல்லாஹ். இந்த மாதிரியான அல்லாஹ் மட்டும் செய்யக்கூடிய விஷயங்கள் இடத்துல அல்லாஹ் மட்டும் எதிர்பார்க்கணும். அதே போல் குழந்தையை கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ். இதை வந்து வேற யாராவது நம்ம கொடுப்பதற்கு நீங்க நம்புனீங்கன்னா, வேற யாராவது கொடுக்க முடியும் அப்படின்னு நம்பணும் அப்படின்னு சொன்னா அது ஷிர்காயிரும். சரி, இப்போ இந்த நாட்டம் வைத்தல், அல்லாஹ்விடத்துல எதிர்பார்ப்புதல், இது வந்து இபாதா என்பதற்கான ஆதாரம் என்ன? அது ஆசிரியர் சொல்றாரு, 18வது அத்தியாயம், அதாவது சூரத்து கஹஃப், சூரத்துல் கஹஃப் இருக்கு இல்லைங்க, அதனுடைய கடைசி வசனம் 110வது வசனம். ஃபமன் கேன யர்ஜூ லிகா ரப்பிஹி, யார் அல்லாஹ்வினுடைய அந்த சன்னிதானத்தில், அதாவது அல்லாஹ்வை சந்திப்பதை நாட்டம் வைக்கிறாரோ அப்படிப்பட்டவர்கள் என்ன பண்ணட்டும்? ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா, அவர்கள் நல்ல அமல்கள் செய்யட்டும். வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா, அவர்கள் அல்லாஹுடைய இபாதத்துல யாரையுமே இணை வைக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்றான். இப்போ இந்த வசனத்தின் மூலமாக என்ன நம்மளுக்கு தெரியுது? அதாவது அல்லாஹ் ஸ்டார்டிங்ல வந்து நீங்க அல்லாஹ்வை நாடுறீங்கன்னா, அல்லாஹ்விடத்துல நீங்க அல்லாஹ்வை சந்திக்கணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா, நாட்டம் வச்சீங்கன்னா, நீங்க என்ன பண்ணாதீங்க, இணை வைக்காதீங்கன்னு இருக்கு. நல்ல அமல்கள் செய்யுங்க, அந்த நல்ல அமல்கள் அல்லாஹ்வுக்கு மட்டும் செய்யுங்க, இணை வைக்காதீங்கன்னு. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான் இந்த இடத்துல மறைமுகமாக? நாட்டம் வைத்தல் ஒரு இபாதான்னு சொல்றான். விளங்குதா உங்களுக்கு? அல்லாஹ்விடத்துல எதிர்பார்த்து இருக்கிறதுல பாத்தீங்களா, அது ஒரு இபாதா. இந்த ஹவுஃபும், அதாவது பயப்படுதலும் நாட்டம் வைத்தலும் நம்முடைய மிக முக்கியமான ஒரு இபாதாங்க. ஏன்னா இது வந்து எப்படின்னா இணை பிரியாத ஒரு விஷயங்கள். இது ரெண்டுமே பேலன்ஸ்டா இருக்கணும், சமமா இருக்கணும். ஹவுஃபா இருக்கட்டும், அதே போல வந்து ரஜாவா இருக்கட்டும். உதாரணமா சொல்றேன் பாருங்களேன். இப்போ நம்ம ஒரு இபாதத் செய்யறோம், சரியா? அந்த இபாதத் செய்யும் பொழுது நம்மளுக்கு ஹவுஃபும் இருக்கணும், ரஜாவும் இருக்கணும். அதாவது பயமும் இருக்கணும், நாட்டமும் இருக்கணும். எப்படி பயம் இருக்கணும்? அதாவது அல்லாஹ் நம்ம இபாதத்தை ஏற்றுக்கொள்வானா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கணும், சரியா? நமக்கு தெரியாதுல்ல. அதே போல அல்லாஹ் நம்முடைய இபாதத்தை ஏற்றுக்கொள்வான் என்ற நாட்டமும் இருக்கணும். ரெண்டுமே இருக்கணும். ஏதாவது ஒண்ணு மிகைத்துச்சுன்னு சொன்னா அது வந்து சரியான ஒரு போக்கா இருக்காது. உதாரணமா வந்து பயம் மட்டும் இருக்கு, அல்லாஹ் என்னுடைய இபாதத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான், நான் பாவி, என்னுடைய பாவங்களை மன்னிக்க மாட்டான், பயந்து அவர் என்ன பண்றாரு, அல்லாஹ்விடத்துல எதிர்பார்ப்பை மறந்துடுறாரு. இப்போ அவர் என்ன ஆயிடுவாரு, அல்லாஹுடைய கருணையில நிராசை அடைஞ்சிருவார். அப்போ ஒரு வெளிகட்டுக்கு போகக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நான்லாம் பாவி, எனக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற நிறைய பேர் இருக்காங்கல்ல. அதே போல நான் முஸ்லீம், நான் ஷிர்க் வைக்கல, அல்லாஹ் என்னுடைய வெறும் நாட்டம் மட்டும் அல்லாஹ்விடத்துல இருக்கிறது, பயமே கிடையாது, பயப்படுறதே இல்லை, சரியா? அப்போ நாட்டம் மட்டும் இருந்துச்சுன்னு சொன்ன என்ன ஆகும்னு சொன்னா அது வேற மாதிரி வழிகேட்டில் கொண்டு போயிடும். எனக்கெல்லாம் நான் எப்படியாவது சொர்க்கத்துக்கு போயிடுவேன், நான் நரகத்துக்கே போக மாட்டேன், ஏன்னா நான் ஷிர்க் வைக்கல இப்படின்னு நமக்கு நாமே நம்ம கேரண்டி கொடுத்துக்கிட்டு அல்லாஹ்விடத்துல நாட்டம், இது தவறான போக்கு. அப்போ என்ன இருக்கணும்னா ரெண்டுமே சமமாக இருக்கணும், சரியா? அப்போ ஹவுஃபோ ரஜா ரெண்டுமே இபாதா. அதனை தொடர்ந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா தவக்குல், வ தலீலு தவக்குல். தவக்குல் இபாதா என்பதற்கான ஆதாரம். தவக்குல்னா என்ன? அல்லாஹ்விடத்துல நம்ம அனைத்து விஷயத்தையும் ஒப்படைத்தல், சமர்ப்பணம் செய்தல், அல்லாஹ்விடத்துல எல்லாத்தையும் அல்லாஹ்விடத்துல அப்படியே சான்றி இருத்தல், அதுதான் தவக்குல். இங்கிலீஷ்ல ரிலையன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லாஹ்விடத்துல அப்படியே நம்ம எல்லாத்தையுமே சான்றி இருக்கணும். இதுவும் இபாதான்றாங்க. அப்போ அதுக்கு என்ன ஆதாரம்? 5வது அத்தியாயம் 23வது வசனம், வஅலல்லாஹி ஃபதவக்கலூ இன் குன்தும் முஃமினீன். அல்லாஹ்விடத்தில் நீங்க தவக்குல் வைங்க, நீங்க உண்மையான முஃமினால இருந்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ்விடத்துல மட்டும் நீங்க தவக்குல் வைங்க. தவக்கலு நல்லா சொல்றான், கட்டளை இடுகின்றான். அப்ப நமக்கு தெரியும் கட்டளை என்பது என்னது? இபாதா. நமக்கு தெரியுமா இல்லையா? கட்டளை என்பது இபாதா, கடமையை குறிக்கின்றது.
அதே ஒரு வசனத்துல 65வது அத்தியாயம் 3வது வசனத்துல வமன் யதவக்கல் அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்பு, யார் அல்லாஹ்விடத்துல தவக்குல் வைக்கிறாரோ அவனுக்கு அல்லாஹே போதுமானவன். ஃபஹுவ ஹஸ்பு, அல்லாஹ்வே போதுமானவன். ஸோ இந்த இரண்டு வசனமுமே தவக்குல் என்பது அல்லாஹுக்கு மட்டும் உரித்தானது, தவக்குல் மட்டும் அல்லாஹுக்கு மட்டும் உரித்தானது என்பது வைக்கும். நம்ம வேற யார்கிட்ட தவக்குல் வைக்கக்கூடாது. அப்படி வச்சோம்னா அது வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னா நம்ம வந்து அல்லாஹ்விடத்துல இணை வைக்கிறோம். தவக்குல் நீங்க வந்து நம்பிக்கை வைக்கலாம், அவங்க நம்பிக்கை வைக்கலாம், ஆனா தவக்குல் மட்டும் அல்லாஹ்விட மட்டும் தான் வைக்கணும். சரியா? இப்போ ஹவுஃப் ரஜா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க வந்து அல்லாஹ் அல்லாத ஒரு இடத்துல சில நேரங்களில் பயப்படக்கூடிய ஒரு விஷயம் வந்துச்சுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சிங்கம் போகுது, அந்த சிங்கத்தை நீங்க பயப்படுவீங்களா இல்லையா? பயப்படுவீங்க. ஏன்னா அது பயப்படக்கூடிய ஒரு தருணம். ஸோ அதனால நீங்க வந்து இந்த பயத்தை நீங்க அந்த சிங்கத்து மேல வச்சுட்டீங்க, அப்ப நீங்க இணைய வச்சுட்டீங்கன்னா ஆயிரமான ஆயிரது. அப்போ அல்லாஹ்விடத்துல மட்டும் பயப்படக்கூடிய விஷயங்கள் இருக்கும்ல, அது அல்லாஹ்விட மட்டும்தான் வைக்கணும். அதே போல சில நேரங்கள்ல வந்து மற்றவங்கள்ட்ட எதிர்பார்ப்போம், இது விஷயம் நம்மளுக்கு வரும், நான் கொடுத்துருக்கேன் அது வரும் அப்படி எதிர்பார்ப்போம். அது வரக்கூடிய தகுதி அந்த மனிதரிடத்துல இருந்து இருந்துச்சுன்னு சொன்னா வைக்கலாம். உதாரணம் என்ன, நீங்க வந்து அந்த அந்த மனிதத்துல ஒரு பொருளை கொடுத்துருக்கீங்க, அந்த பொருளை அவர் திருப்பி தரணும், இது எதிர்பார்ப்பு தானே. அப்படி அவர்கிட்ட எபிலிட்டி இருக்கணும், அவர்கிட்ட அந்த தகுதி இருக்கணும், பிரச்சனை இல்லை. அதனால அது அந்த நாட்டம் வைக்கலாம். ஆனா இதை தவிர பயமா இருக்கட்டும் ரஜாவா இருக்கட்டும், அல்லாஹ்வுக்கு மட்டும் உரித்தான விஷயத்துல அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் இருக்கணும். ஆனா தவக்குல் அப்படி கிடையாது. தவக்குல் என்னன்னா கண்டிப்பா அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் இருக்கணும். எக்காரணத்தை கொண்டு யார் மேலே தவக்குல் வைக்கக்கூடாது, யார் மேலேயும் தவக்குல் வைக்கக்கூடாது. அவங்க மேல நீங்க ஒரு நம்பிக்கை வைக்கலாம், அது ஒரு விஷயம். ஆனா தவக்குல் ஒரு படி மேல அது. சரியா விளங்குதா இன்ஷா அல்லாஹ்? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வ தலீலு ரஹ்பதி வர் ரஹ்பதி வல் குஷு, இது முக்கியமானது. ரஹ்பன்னு சொன்னா விருப்பம், ஆசை, அதான் ரஹ்பா. ரஹ்பான்னு சொன்னா பயம். அதாவது எப்படிப்பட்ட பயம்னு சொன்னா அளவு கடந்த பயம் ரஹ்பா. சரியா? ஹவுஃப் வந்து பயம், ரஹ்பானா மிக பயங்கரமான ஒரு பயம். வல் ஹுஷூ, ஹுஷூ அப்படின்னு சொன்னா நம்ம வந்து அடிபணிதல், அதாவது சப்மிசிவ் அப்படின்னு சொல்லுவாங்க, அடிபணிதல். ஹுஷுவோடு தொழுகணும் அப்படின்னு சொல்லுவாங்களே தொழுகையில, ஹுஷூ அப்படின்னு சொல்லிட்டு அடிபணிதல் அப்படிங்கிறது சமர்ப்பணம், அதான் ஹுஷு. இதுவும் இபாதாவா, அதாவது ஆசை வைத்தல், பயங்கரமாக பயப்படுதல், அதே போல அடிபணிதல், இது எல்லாமே என்னது?
இபாதா. இதற்கு என்ன ஆதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரத்துல் அம்பியா, அதாவது 21வது அத்தியாயம் 90வது வசனத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், இன்னஹும் கானு யுசாரிஊன ஃபில் கைராத் வயதுஊனனா ரகபன் வ ரஹபா வ கானு லனா காஷிஈன். யாரை பத்தி எல்லாம் சொல்றான்? நபிமார்கள். அந்த வசனம் ஃபுல்லாவே அந்த அத்தியாயம் பேரே அம்பியா, சூரத்துல் அம்பியா. அதுல வந்து அல்லாஹ் வந்து நிறைய நபிமார்கள் சொல்றான். கடைசி எல்லா நபிமார்கள் சொன்னதுக்கு அப்புறம் நபிமார்களுக்கு ஒரு கன்க்ளூஷன் கொடுக்குறான். அந்த கன்க்ளூஷன் எல்லாம் என்ன சொல்றான்னா, இந்த எல்லா நபிமார்கள் நான் சொன்னேன் பாத்தீங்களா, இவங்க எல்லாருமே யுசாரிஊன ஃபில் கைராத், நல்ல விஷயத்திற்கு அவங்க விரைவாங்க, விரைந்து வருவார்கள், விரைவார்கள். அது மட்டுமல்ல, வயதுஊன, எங்களை எப்படி தெரியுமா அழைப்பாங்க அவங்க, எப்படி தெரியுமா எங்களை அழைப்பார்கள், அல்லாஹ் எப்படி அவங்க அழைப்பாங்கன்னா, ரகபன் ஒ ரஹப, ஆர்வத்தோடும் பயத்தோடும் அழைப்பார்களாம். வகானு லனா காஷிஈன், அவர்கள் கீழ்ப்படிந்தவர்களாக சமர்ப்பணம் செய்தவர்களாக இருப்பார்கள். வகானு லனா காஷிஈன். அப்போ இந்த குவாலிட்டிஸ், இந்த குணங்கள் எல்லாமே இபாதாவாக இருக்கின்றது. அவர்கள் செய்கிறார்கள் சொன்னால் அது இபாதனால செய்றாங்க. அப்போ ஒரு இடத்துல நம்ம ஆசை, அல்லாஹ் இடத்துல வைக்கக்கூடிய ஆசைகள் அல்லாஹ் இடத்துல மட்டும்தான் வைக்கணும். அல்லாஹ் இடத்துல பயப்படக்கூடிய அந்த பயம் அல்லாஹ் இடத்துல மட்டும்தான் வைக்கணும். அல்லாஹ் இடத்துல மட்டும்தான் நம்ம வந்து சமர்ப்பணம் செய்யணும், கீழ்ப்படியணும், அந்த அடிமைத்தனத்தை காட்ட முடியும். சரியா? இது வந்து அல்லாஹ் இடத்துல மட்டும் வைக்கணும். இது ஒரு இபாதா. சரி, இப்போ ஒரு கேள்வி வரும். சரி, எனக்கு வந்து சில விஷயத்துல ஆசை இருக்கு, சில விஷயத்துல பயம் இருக்கு, அது நார்மல், பிரச்சனை இல்லை. அதாவது உலக விஷயத்துல நான் சொன்ன மாதிரி இந்த விலங்குகளை பயப்படுறது, சில பேர் வந்து கற்பாம்பூச்சி பயப்படுவாங்க, பள்ளிக்கு பயப்படுவாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இயல்பு. இது வந்து அல்லாஹ் நமக்கு கொடுத்த அந்த இயல்பு. இது பயப்படுறது வந்து நார்மலான விஷயம். ஹைட்டை பார்த்தா பயப்படுவாங்க சில பேர், சரியா? அது வந்து இது, அதாவது ஒரு விஷயத்திற்கு அவன் தகுதியே இல்லாதது நம்ம பயப்படுறது. அவன் என்ன வந்து அவன் ஒரு சாதாரண மனுஷன், அவன் வந்து என்னை வந்து என்ன பண்ணுவான், என்னை வந்து கொலை பண்ணிடுவான், அவனுக்கு அந்த தகுதியே இல்லை, இல்லை அவன் வந்து என்னை வந்து என்ன பண்ணிடுவான், எனக்கு தீங்குதல் ஏற்படுத்தும். இது வந்து அவனால முடியாது, அவன் ஒரு மனிதன், அது அல்லாஹ் மட்டும் தான் முடியும். எந்த ஒரு தீங்குதலாக இருந்தாலும் அல்லாஹ் மட்டும்தான் முடியும். அதை வந்து ஒரு மனிதன் திரும்ப வச்சோன்னு சொன்னா அப்போ நம்ம இணை வைக்கிறோம்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? ஸோ இன்ஷா அல்லாஹ் இதோட நம்ம வகுப்பு இந்த பாடத்தோட நிப்பாட்டிப்போம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தடுத்த என்னென்ன இபாதா இருக்குன்னு சொல்லி அடுத்தடுத்த பாடங்களை நம்ம பார்ப்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.